ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்றைக்கி நீங்கள் ஜேஎம்கே விலாகில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அது என்ன வீடியோன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சது
உனக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை, எங்களை விட எல்லாருக்குமே. எங்களை விட எங்கள் அம்மா மூத்ததாக வந்து வேண்டாமல் பெற்றது, அதுக்கும் அப்படித்தான் அது பிடிக்கும். அதில் விட இன்றைக்கு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, ஊர்கோழி குழம்பு, சோறு எல்லாம் சமைச்சு போட்டு எங்களை விட லெமன் சாதம் சாப்பிட்றதுக்காக ஓடி வந்திருக்கு.
இறைச்சி கறி ஓடி வந்துருக்கு. உண்மையாக எங்களுக்கு பிடிச்சது வந்து லெமன் சாதம் தான். நான் போன வாரம் மணி செய்தது, நான் அப்போ மணிகிட்ட கேட்டேன்னா, மணி எனக்கு இந்த இன்றைக்கு செய்து தாங்கன்னு கேட்டு மணிகிட்ட சொன்னான், நான் செய்கிறேன், நீங்கள் அதை எனக்கு என்னென்னு சொல்லித்தாங்கன்னு இருக்கேன். மணி இப்போ எனக்கு சொல்லித்தாரா, நான் அதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். வந்து வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பாருங்க, என்னென்னு செய்கிறேன், அப்படி சாப்பிட போகிறோம் வரைக்கும் பாருங்க. வாங்க
இப்போ நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம் பார்த்தீங்கன்னா, எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ள பெருஞ்சீரகமும் கடுகும் பொருக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொரிஞ்சிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நான் வீடியோ சமைக்க வலிக்கிட்டேன். சமைக்க வலிக்கிட்ட கீர்த்தி ஓடி வந்து நிப்பாட்டு, நான் போன் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லி கீர்த்தி ஓடி போய் போன் எடுத்துட்டு வந்தது. நான் அதுக்கு முதல்ல சமைப்பேன் பண்ணிட்டு நான் வேற விதமாக இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன்.
நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு என்னென்ன போட்டு வச்சுருக்கிறீங்க?
உருளைக்கிழங்கு, உப்பு, கொஞ்சம் கட்டத்தூள், மஞ்சள் தூள். இது காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தால் நல்லா இருக்கும். அது இல்லை அப்படியே நான் கட்டத்தூள் போட்டேன். இந்த பொரியல் இன்னொரு விதமாகவும் செய்யலாம், கத்தரிக்காய் போட்டு செய்தது அண்டு செஞ்சேன்.
ம் அது நல்லா இருந்தது.
இப்போ நீங்கள் வந்து கேட்ட நீங்கள் நான் பா பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கு பொரியல் செய்யறதுக்கு நான் எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து கேட்குறேன் கத்தரிக்காய் போடுவோமான்னு. கத்தரிக்காய் இனி போட இல்லாது, இது போட்டு ஒரடியாக ஃப்ரை பண்ணிடுவேன்.
ம்
அண்டு நான் பொரிச்சு எடுத்து அப்புறமா செஞ்சேன்.
ம்
அளவா என்ன ஊற்றனா ஓ இது எப்படியா பொரிஞ்சு அவிஞ்சு அப்படியே வரும்.
ஆல்ரெடி எல்லாம் போட்டு வச்சுட்டேன். என்ன
இல்லை, கைவிடாம கிண்டாம விட்டீங்கன்னா அது கீழே அடி பிடிக்கும்.
ம்
கிண்டட்டும், நாங்கள் இதை பார்ப்போம்.
ம் ம் பட்டு நிறைய பேர் சொல்றீன்னா
ஓகே,
ஆ.
உங்களோட இந்த கண் முட்டை கண் அது க்யூட்டாக இருக்கா, வடிவாக இருக்கா, நீங்கள் வடிவான பிள்ளையாமண்டு.
ம்.
இங்க பாருங்க, சொல்லுங்க, thanks சொல்லுங்களேன். நீங்கள் வடிவுன்னு சொன்ன சொல்லுங்க, நான் என்னைய வடிவுன்னு சொன்ன நல்லா இருக்குன்னு தேங்க்யூன்னு சொல்லுங்க.
என்ன வடிவம்னு சொன்னதுக்கு thanks உங்களுக்கெல்லாம்.
ஆ அச்சா பிள்ளை, அவங்களோட பிள்ளை பல்லு விழுந்துட்டு. என் பிள்ளைக்கு இந்த முறை எக்ஸாமில் என்னென்ன ரிசல்ட்ஸ் எல்லாம்?
எண் எண்பதுக்கு மேலே.
ம் குட்களேண்ணா, எல்லாம் ஏயும் பியுமே. அச்சா பிள்ளை படிப்பு கட்டிக்காரி. என்ன செய்றீங்க?
உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறோம்.
அழகே பெ பொறாமைப்படும்.
இது வீடியோ எடுக்கிற அங்கே இருக்குது, என்ன இருக்கிற வேலை வைக்காத. ஆ
ஐயோ அம்மா சத்தியமாவா? இப்போ வந்து இந்த
மணி காட்டார் பசாம.
இதுக்குள்ள எரியாம இந்த அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு கிண்டி கொண்டே இருக்கணுமா?
என்ன சாப்பிட்டீங்க?
எந்த சாப்பாட்டுக்கு ஊரே அடிமை, நான் மணின்ற சாப்பாட்டுக்கு அடிமை. எல்லாருக்குமே உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யறேன்னு தெரிஞ்சிருக்கும். மெயின் டிஷ்ஷை செய்யும்போது காட்டுவோம் லெமன் சாதத்தை. நான் அடி பிடிக்காம கிண்டி கிண்டி எடுத்துட்டோம்டா எங்களோட உருளைக்கிழங்கு ஃப்ரை சரி.
ம்
என்ன மணி?
ம்
இப்போ லெமன் சாதத்துக்கு தேவை பச்சை மிளகா, புளி, உப்பு, பெருஞ்சீரகம், கடுகு, மஞ்சள் தூள், சட்டி. ஸோ நாங்கள் இவ்வளோ எடுத்துட்டோம், வாங்க செய்வோம். இப்போ சட்டியை வச்சு அடுப்பை போடுவோம்.
போடுவோம். எனக்கு இது சொல்லி தந்தது ஆரண்டு பார்த்தீங்கன்னா என்னோட அம்மாச்சி.
மச்சி இந்தியாவில் இருக்கா.
அவ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிறா. எனக்கு அவள் தான் இதை என்ன செய்யணும்னு சொல்லி தந்தவா. அவள் ஒரு நாள் செய்தவா. அவள் செய்யும் போது நான் பார்த்துக்கொண்டு நின்றேன்.
என்ன ஒரு
ஓ, அப்போ என்னத்தில் தாளிக்கிறது?
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? என்ன விட போகிறோம்? மண்ணியை பாருங்க மணி.
அளவா விடுங்க. கணக்கு
அதுக்கப்புறம் கடுகு பெருஞ்சீரகம்
கடுகு பிரிஞ்சிடங்க, கொஞ்சமாக போடுங்க.
நிறையா போடணும்டா.
ஆ,
உங்களோட அம்மா சொன்னதுக்கு நிறைய போடணும் மாமண்டு.
உருளைக்கிழங்கு பொரியலுக்கும் போடலாம் சொன்னா சரி போடுங்க. அது போடுறது நல்லதுதான்.
உரம்
போடுங்க போடுங்க.
காணும் காணும்.
ம். இதுக்கப்புறம் பச்சை மிளகா.
பச்சை மிளகா போடுங்க. நாங்கள் தெரியும் தானே ஸ்பைசி கூட விரும்பி சாப்பிட்றபடியால் நாங்கள் மிளகா கூட போடுறோம். நீங்கள் ஒரு ரெண்டு பச்சை மிளகா போடுங்க காணும்.
எங்களுக்கு பச்சை மிளகா தான் பிடிக்கும்.
இதுக்குள்ள இருக்க அந்த பச்சை மிளகா டேஸ்ட், அதால தான் நாங்கள் பச்சை மிளகா போட போகிறோம். நீங்கள் ஒரு அளவாக ரெண்டு பச்சை மிளகா போட்டு செய்யுங்க.
ஒன்று பார்த்தா திருப்பி செய்யலாமல்ல. யூடியூப் சேனல் பார்த்து செய். என்ன
யாழ்ப்பாணத்தில் ஒருத்தன் டிவோர்ஸ் எடுத்த மாதிரி நான் எடுத்து விட்டுருவேன்.
ஓ, யாழ்ப்பாணத்தில் ஒரு அண்ணா தெரியுமா? கல்யாணம் காட்டி ஒரு மாசம் மனுஷியை டிவோர்ஸ் பண்ணிட்டார்.
ஏ
என்ன கேட்டா மனுஷிக்கு பிரியாணி செய்ய தெரியாண்டு.
பிரியாணி
ஆண்டவரே.
தெரியாதா?
I want divorce.
ம், சும்மா ஆச்சு.
அதான் I want divorce.
Okay தானே பத்து.
இல்லை இல்லை புரியட்டும்.
இந்த டிவோர்ஸ் போன போட்டுருக்கேன். இது என்ன சொல்றாங்க?
ம்,
அடி தண்ணி என்னோட மூத்த பிறந்த ஒரு மண்டை கலந்தது.
அம்மே,
மண்டகலண்டா என்ன மூளை இருக்கும் ஆக பிரியாணி செய்யணும்.
ஓகே சரியா? இப்போ இதுக்குள்ள லெமனை விடுங்க. அடுப்பை குறைச்சிட்டு லெமனை விடுங்க.
எங்களுக்கு தேவையான அளவு லெமன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு தேசிக்காண்ட சாறு. கிண்டவ நான் மஞ்சள் தூள் போடுங்க. ம் ஓகே காணும் காணும். உப்பு வந்து இப்போ நாங்கள் சாதாரணமாக புளிக்கு நாங்கள் அதோட அளவு கணக்கு தெரியுற மாதிரி போடுறோம். கொஞ்சம் நான் போடுறோம். எக்ஸ்ட்ராவே போடுவோம், கரெக்டாக இருக்கும்.
இது லெமன் சாதம் இல்லை, உப்பு சாதம்.
சாதம்
ஆ இவ்வளோ தேசிக்காகவும் அந்த கவர் பண்ணுற மாதிரி உப்பு போடணும். இல்லை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி
முட்டை முட்டையாக வருது.
ம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க, உப்பு காணுமாண்டு.
அவங்க சாப்பிடு.
என்ன குட்டி?
உப்பு காணாது, உப்பு காணாது.
ம் காணும்.
காணுமா?
காணி பாடுங்க. ஓகே, இதை எடுத்துட்டு வாங்க வாங்க போவோம்.
இவ்வளோ வந்து
இப்போ என்ன செய்ய போகிறோம்? சோறு காய்ச்சி சட்டியில் போட்டு வச்சுருக்கோம். அதை இது இந்த லெமனை சாதத்தை ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணணும்.
டொக்குன்னு தான் மனசத்தம் கேட்கும், உச்சி உச்சி உண்டு. எனக்கு தக்காளி சாதம் பிடிக்கும்.
ம் அதான் செய்வோம்.
அது நல்லா இருக்கும். மைசூர் தெரியுமா அது?
ஓ
ஆனா தக்காளி சாதமோ மறந்துடு.
என் ஏசப்பா அதுதான் நானும் மறந்துட்டேன்.
தக்காளி பழம் ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறுவா. நீங்கள் இவ்வளோ பேருக்கு தக்காளி பழம் செய்யணும்னா குறைச்ச ஒன்றரை கிலோ தக்காளி பழம் வேணும்.
ஆனா தக்காளி பழத்துல வத்தல் செஞ்சு வைக்கலாம். மலிவான நேரத்துல தக்காளி பழத்துல வத்தல் செஞ்சு வைக்கலாம் மலிவான நேரத்துல.
ஓ தக்காளி தக்காளிக்கும் செய்யலாம், சோசும் செய்யலாம். நாங்கள் இப்போ இந்த இனிப்பு சேர்க்காம சோசு செஞ்சோம்னா கறிக்கு விடலாம்.
ஆனால் க கறிக்கில் அது மீன் கறிக்கில் எல்லாம் மாங்காய் போட்டு வைக்குமா தக்காளி பழம் வந்து அப்படியே கரையாமல் அப்படி எடுத்து சாப்பிடுமா.
இல்லை அதுதான் இல்லை எப்படி நானெல்லாம் கறிக்கு ஒரு கிலோ தக்காளி பழம் ஒரு கிழமைக்கு எனக்கு காணாது.
அன்றைக்கு எல்லா மிளக்கிறயிலையும் அரை கிலோ ஒரு கிலோன்னு
அன்னைக்கு ஈத்து நான் சமைக்கிறேன் பார்க்குறேன், எனக்கு மூன்று கறிக்கு மூன்று தக்காளி பழம் மட்டும் வந்து தருகிறது.
நான் நேற்று ரெண்டு கறிக்கு ஒரு தக்காளி பழம் போட்டேன்.
அடவு
மனித
தக்காளி பழம் வத்தல் செஞ்சு வைங்கடி மலிவா விற்க.
அதே பழம்
மலிவா செஞ்சு வச்சாலும் பத்த செஞ்சு வச்சாலும் இப்போ மீன் கறிக்குள்ள தக்காளி பழம் போகாத.
இப்ப கா காட்டுக்கு ஏய் காட்டுக்கு ராஜா சிங்கம், எங்கட வீட்டுக்கு ராஜா நானு மாதிரி சந்தைக்கு ராஜா கேரட்டும் தக்காளி பழம்.
ஆ பாத்தியா நீ டைமிங்ல அடிச்சு விட்டுட்ட நீ எந்த
காமெடி விட்டு கொண்டிருக்கிறியே, சரியாக்கா?
மொக்க காமெடி விட்டு கொண்டிருக்கிறியே.
சரி, ஆனா இது நான் உனக்கு நாளைக்கு பாவம்னுட்டு கீரை செய்திருவோம்னு நினைச்சேன். இங்கிட்டு வா, உனக்கு போட்டு
அம்மா அழுதவா ஈரைஸ்ல அந்த சோறு கறி காய்ச்ச கிடையாது.
ஏ எங்கட அம்மாக்கு இந்த சாப்பாடுலாம் சரிப்பட்டு தராது.
பிடிக்காதவாக்கு ஒரு சோறு ஒரு கறி.
பிரியாக்கு பிடிக்கும்.
ஓ
பிரியாக்கு ரைஸ்னா பிடிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளேட்டில் பரிமாற போகிறோம். சாப்பிட போகிறது யார் யார்?
நீங்களும் பெரிய அக்கா
பெரிய காவம், which is my favourite food. எவ்வளவுதான் பிரியாணி ரைஸு கொத்துண்டு இருந்தாலும் எப்படி சாப்பாடு செய்து அதை சாப்பிட்றதுல இருக்கிற சந்தோஷம்.
தனி காணும் காணும் பிரியக்கா சாப்பிடாது. அதுக்கு எல்லாருமே உருளைக்கிழங்கு பொரியல்லாம் வச்சு சாப்பிடுவீங்க. எங்களுக்கு இதுக்கு மீன் பொரியல் வச்சு சாப்பிட பிடிக்கும். அதனால நாங்கள் மீன் பொரிச்சோம். நாங்கள்
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு. ஆறு விழுந்தது.
ஓகே, சாப்பிட்றதுக்கு பந்தியோட முந்தி வந்து இருக்குதுகள்.
இதான்
என்ன இதான்
எப்படி ரைஸ் சொல்.
இன்றைக்கு தான் பெரியக்கா விட்டு அவ்வளோ நல்ல சாப்பாடு. பெரியக்கா சாப்பாட்டை கட்டி கொண்டு வந்து அதை எங்கள் அம்மாவுக்கும் சேர்ந்து அண்ணாக்கும் கொடுத்துட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு பெரியக்கா அம்மாங்களோட சேர்ந்து இது சாப்பிடுது.
இறைச்சிக்கறி சாப்பாடு ஒரு சாப்பாடா?
அதான்
எனக்கு பிடிக்காது. உனக்கு பிடிக்குமா
என்னது?
மத வட்டி விளாசிட்டு.
இறைச்சி கறி சாப்பாடு? எனக்கு பாய்லர் கோழி பிடிக்காது, ஊர்கோழி பிடிக்கும்.
அப்ப என்ன கோழி சமைச்சது?
ஓ
ஆனா இது நல்லா இல்லை. நல்லா கறி நல்லா இருக்கு, கோழி நல்லா இல்லை.
சொல் கோழியை சொல்லி வளர்த்துட்டு நான் காய்ச்சி தரேன்.
கோழி கொஞ்சம் முத்தினா தான் டேஸ்ட். பெரிய கத்தி இருக்கு. கோழி வெட்டி தான் கத்தியே விளைஞ்சது. எங்களை விட்ட ம் அதான் முத்துற கோழி தான் டேஸ்ட்.
ம்
அப்படி டேஸ்ட் இல்லை, அளவான கோழி தான் டேஸ்ட்.
பெரியக்கா
ஒரு வாரம் எனக்கு ஒரு டவுட் பெரியக்கா, நீ இறைச்சி கறி சாப்பிட கோழி சாப்பிட்ற இல்லையா? அப்ப என்னென்ன இவ்வளோ டேஸ்டா கறி வைப்ப?
அந்த வாசத்துல உப்பு புளி தூள் எல்லாம் ஒரு வாசம் அடிக்கும்.
அது கை பக்குவம்
உப்பு கூடினா ஒரு மனம் மணக்கும், தூள் கூடினா ஒரு மனம் மணக்கும்.
பெரியக்கா.
ஆமா.
சரி அது ஓகே. ஆனா கோழி டேஸ்ட் சொன்னீங்களோ, கோழியை சாப்பிட்ற எனக்கு தெரியுமா, கறி வைக்கிறவங்களுக்கு தெரியுமா? சாப்பிட்ற எனக்கு தான் அந்த டேஸ்ட் தெரியும்.
ஆனா நானும் கோழி சாப்பிடுவேன் தானே. அம்மா சமைச்சா ஊரே சாப்பிடும். வேணாமா?
ஆனா உனக்கு சாப்பாடு போடுறா, நீயும் ஊரும் ஒன்று தானே.
ஓஞ்சிட்டி
தலையை கலட்டு
நான் தலைமுடியை பராமரிக்கிறேன்.
இந்த பிள்ளை இந்த தலைக்கு நான் மாட்டேன்.
கிசிமா பிள்ளை அப்படி தலாமடி பராமரிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. மணி கிசியை காட்டுங்கப்பா.
இது வர பாத்தீங்கன்னா இதுதான் எங்களோட கிறிஸ்டிமாண்ட தலை முடிஞ்சு. இது
ஒரு நாட்டையே ஒழிச்சவா.
ஒரு நாட்டே உள்ள தலைமுடிக்கல அசால்ட்டா அப்படிக்கா. எனக்கெல்லாம் தெரிஞ்சு சில பேர்ட்ட தலைமுடி இவ்வளவு தான் இருக்கும். கிருஷ்ணாண்ட கா பகுதியில ஒரு பகுதி இந்த இந்த அளவு தலைமுடி தான் சில பேருக்கு ஒரு தலையின்ற தலைமுடி. கீர்த்தி இதுதான் சில பேர்ட்ட ஒரு தலையின்ற தலைமுடி. கிருஷ்ணிமா புள்ள தலைமுடிக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
நான் வடிவா முழுகி அடுத்த நாள்
எப்ப எப்ப முழுகுற நீங்க?
கொஞ்ச நாளைக்கு பிறகு தான் முழுகுறேன் நான். அப்படி வடிவா முழுகிட்டு அடுத்த நாளைக்கு விடிஞ்சா பிறகு கொஞ்சம் வேலையெல்லாம் வடிவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அம்மாட்ட சொல்லிட்டு எண்ணெய் வைப்பேன்.
ம்
உங்களோட எண்ணெய்களை வாங்கி வடிவா இந்த தலை ஃபுல்லா மித்தக்க விடுவேன்.
ம்
என்ன சும்மா மித்தக்கு வடிவா முழுகி குளிச்சு எல்லாம் செஞ்சு
பெரிய கரடை கேட்க மாட்டியே கொஞ்சம்.
அதான் பெரியக்கா கேட்கும், அடியே ஒரு போதில் என்ன காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் வச்சு தர மாட்டியான்னு பெரியக்கா கேட்கும்.
ஓஹோ, இந்த ஒரு போத்தல எண்ணெயே நான் இந்த தலையில வச்சு முடிச்சிடுவேன். வட்டி தான் கடகடன்னு வளரும்.
கிறிஸ்டினா ஒரு போத்தல் வைக்கிறீங்களா? அதை ஒரு போத்தல் எண்ணெயே வைக்கிறீங்க சொல்லுங்க.
ஓ,
ம் அதான் முக்கால்வாசி போத்தல் எண்ணெய் அவளுக்கே போயிடும்.
அதனாலதான் இந்த தலைமுடி இவ்வளவு அழகா இருக்கு. இந்த முடி அடர்த்தி
அப்ப தலை பின்னி கட்டுறியா நீங்க?
நான் கட்டுறேன். நான் தலைமுடி கட்டினா தான் அழகா இருக்கு. நான் அழகா இருப்பேன்.
பின்னி கட்டுற நீங்க என்ன சொல்ல முடியும்?
ஓ,
அதனால என்ன
போத்தல எண்ணெய் உனி கொஞ்சம் எனக்கு மட்டும் தரைக்குல்ல, கொஞ்சம் எண்ணெய் பெரிய போத்தலா வந்துட்டா
விளையாடு தானே சார்.
பாத்தீங்கன்னா பெரிய காக்கும் பெரிய காக்கும் நல்ல தலை முடிதான்.
பிரிச்சு பிரிச்சு வைக்கணும்.
ம்
பெரிய சாப்பிட்டு எங்களை விட எல்லாருமே அந்த எண்ணெய் தான் நாங்க வைக்கிறோம். நாங்க
முதல் த தலைமுடி பராமரிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு.
நீங்க நான் ஒரே விஷயம், உடனே எண்ணெய் வச்சோன்னு தலைமுடி வளருமெல்லாம் போய்க்க தலைமுடியை பராமரிக்கணும். கடைசி ரெண்டு நாளைக்கு ஒருக்காக தலைக்கு முழுகணும்.
முழுகணும்.
ஒரு கிழமை ஒரு கிழமையில ஸ்கூலுக்கு போறபடியா ஸ்கூலுக்கு போறபடியா சனிக்கிழமையில முழுக வாக்குறது.
அதை விட தலையில வேர்வை வர விடக்கூடாது. சொடு
அப்படி ஸ்கூல் லீவு கொடியிலேன்னா அதுல நடுவில் ஒரு நாளைக்கு முழுக வாக்குறது. பார்த்துட்டு கிழமையில அவள் சொன்ன மாதிரி தோய தோய எண்ணெய் வச்சுட்டு நல்லா இறுக்கி பின்னி கட்டினா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பின்னி கட்டி அவுத்தா தலைமுடி வெடிச்சு வளரும்.
ம்
சும்மா அவுத்து விட்டுட்டு தெரிஞ்ச எண்ணெய் வைக்காட்டி வளராது.
ஓ அது உண்மை.
இப்போ மகள்தான் பின்னிக்கிட்டு தான் நிக்கிறா.
தலைமுடின்றது வேண்டா. இப்ப நான் நீங்க நீங்க இருங்க வரேன். இப்ப நீங்க யோசிப்பீங்க நான் வீடியோக்காக தலை கட்டிடுறேன். அவளுக்கு சும்மா தலைஞ்சு அவள் பின்னி கட்டி கொண்டு தான் நிக்கிறாள். இந்த தலை நான் வந்ததுக்கு ரெண்டு செஞ்சு எப்படி இருக்க பின்றாள்.
இறுக்கித்தான் பின்னுறேன் நான்.
தூ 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 என் பிள்ளைங்க இந்த தலைமுடியை சுத்தி போடணும். தலை பிள்ளை இந்த தலைமுடி இந்த மொத்தத்தை பத்தியா?
ஒவ்வொரு நாளும் வெடியெல்லாம் இந்த சைட் விரல் கை இருக்கு, இது எனக்கு வெடிக்கும்.
ஓ
ஏரண்டு கேட்கல, நான் தலை கட்டுறதுக்கு அது வெடிச்சிரு.
ஏன் லைனி பட்டுக்கும் நல்ல தலைமுடி தானே. லைனி பட்டுக்கும் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல லைனி ப அஞ்சாம் ஆண்டு வரும் வரைக்கும் தலைமுடி வளர்க்கும்.
இவ்வளவு நாளும் அம்மா காய்ச்சின எண்ணெய அள்ளி கொண்டு ஓடினேன்.
அதான்
இப்ப நீ விற்க வலிக்கிட்ட, கொஞ்சம் குறைச்சுதான் எனக்கு.
அம்மாவுக்கு ஒரு போத்தல், எனக்கு ஒரு போத்தல்னு தாங்க. நல்லா.
அம்மா காய்ச்சி காய்ச்சி வைக்க வைக்க நான் அள்ளி கொண்டு ஓடினேன். அப்ப எனக்கு தெரியல
அதான் அம்மாக்கு ஒரு பொழுது எனக்கு ஒரு பொழுது சொல்லிட்டான்.
அவள் ஒரு கிழமை கொண்டு முழுகிறா அவளுக்கு வேணும் தானே. அப்படி காசுக்கு வேணும்னா கீழே முத்து வாழடி பறக்கும் என்ன
நீங்க யோசிப்பீங்க என்னடா வா சொல்றா சனிக்கிழமையில முழுக வாக்குறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் நாளையில முழுக வாக்கிறது. ஏன்னா ஸ்கூல் முடிச்சு வேற ஒன்றரை ஆயிரம், அதுக்கப்புறம் டியூஷனுங்களுக்கு போகணும். அதை விட விடிய காத்தால தலை அதை விடிய காத்தால கிருஷ்ணா முழுக வாக்கல.
தலை காயாது.
அதை என்ன முழுக பார்த்தா நாலஞ்சு பேன் வேணும் கிருஷ்ணாட்ட தலைக்கு போட்டு விடுறதுக்கு. அதுக்காக தான் கிழமை நாட்கள்
சாமத்தியோட செய்யவே பியூட்டி மேக்கப் கரப்புல சொல்லுது இவளுக்கு சொந்த முடியல ஃபுல்லாவே சொந்த முடியல நல்லா செஞ்சு ஒரு சொட்டு முடியும்.
இது ம் அவளுக்கு லோங்கு முடி நீட்டுன்றதை விட தலைமுடி அடர்த்தி கூட.
அடர்த்தி
என்ன எந்த முடி பரவாயில்லை,
எங்களுக்கும் அப்படி தெரியும்.
என்ன சொன்னி? இந்த முடி
எந்த முடி பரவாயில்ல.
ஆஹ் உங்களுக்கு நல்லா முடியாது.
நார்த்தங்க மாதிரி முடிய வச்சுக்கொண்டு.
அது நீங்களா நீ ஆசா சின்னக்கா நீங்களும் நீங்களா உங்களோட தலைமுடியை கெடுத்தது.
கீர்த்திக்கு வந்து எங்க வீட்டுல முடி அடர்த்தி இல்லை, மற்ற எல்லாருக்கும்
ஐது
ஐது பெரியக்காக்கும் கீர்த்திக்கும் உங்களை ஐது முடி.
அடர்த்தி, நல்லா அடர்த்தி. ம்
பெரிய காக்கு நல்ல முடி வளருது.
ஓ இந்த இங்க சைட்டில் இங்கே பாரு பெரியக்கா இங்கே.
ஏ
பேபி கேர் இது
ஓ இஞ்சால சைட்லயே வளர்ந்துருது.
எனக்கு ஸ்கூல் படிக்க கிறிஸ்டினா மாதிரி தான் அடர்த்தி முடி.
அடே எனக்குன்னு நான் தலைமுடியில அக்கறை இல்லை.
உண்மைதான்.
என்னன்னு சொல்றது, இன்றைக்கு பின்னேரம் கட்டினா
பெரியக்கா பாவம்
நான் சொல்றேன் நான் சொல்றேன் பெரிய அக்காவிட்ட எப்ப போனாலும் நான் அழுது கொண்டு தான் வருவேன்.
நாளைக்கு பின்னேரம் தான் கட்டுறேன். சிக்கு தட்டி
தலைய சுக்கு சுக்குன்னு சுக்காக்கி வைப்பாள். நான் பாசு இழுத்து பின்னிறுக்கி கட்டிட்டு வந்தா அதை மூன்று நாளைக்கு வச்சிருப்பாள். வெளியால போட்டு மூணு நாளைக்கு தலையை கட்டியே வச்சிருப்பாள். சரி நான் போன அப்புறம் அவுத்து இழுத்து கட்டிட்டு வரணும்.
பொய் சொல்லக்கூடாது. நான் நேற்று எத்தனை மணிக்கு தலை கட்டினேன்?
காலையில ஏழு மணிக்கு கட்டினீங்க. நான் தான் கட்டி விட்டேன். நான்
சரி இல்லை நீங்க எனக்கு எத்தனை மணிக்கு தலை கட்டி விட்டுட்டீங்க?
இப்ப இன்னைக்கு மதியம் நேற்று கட்டின தலையே இன்னைக்கு மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்கு கட்டினான்.
கழட்டினீங்க. அப்புறம் என்ன அப்படித்தான் பட்டு நாங்கள் எங்க பட்டு தலையெல்லாம் இழுத்து ஸ்டைல் பண்ணி கொள்ளுறது எண்ணெய்
அஜி
வீட்டுல கிடக்குற வேலையை பார்க்கவே டைம் சரி.
வச்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா தலையில சிக்கி இருக்க போறது இல்லைன்னா
தலையை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு நாள் வேணுமே. இல்லாட்டி மது மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணுவோம். நடுவால
பாவம் தெரியுமா மதுவக்கா. மதுவக்காக்கு இப்ப பாதி தலைமுடி இல்ல,
முடி இருக்கு நடுவுல ஹேர் ஸ்டைல் பண்ணினவா.
இடைக்கலால இல்ல. ஏன்னா நான் எண்ணெய் வைக்கிறேன் தலைக்கு, எண்ணெய் வச்சுட்டு பின்னி கட்டிட்டு போனா தலை அப்படியே இருக்குமே. கலட்டுவான் கலட்டத்துல ஆயிரம் தடவை பின்னி விட்டவான்.
அது என்ன ஆயிரம் ஜடேனா
இது ம் தலைமுடி என்ன பிரச்சனை உண்டோ,
என்ன சாப்பாடு போட்டுட்டாங்க.
தலைமுடி என்ன பிரச்சனைனா, நாங்க எண்ணெயை வாங்கி தலையில வச்சுட்டு தென்னை பாட்டுக்கு திரிஞ்ச உடனே எண்ணெய் வளர முடியல.
தலைமுடி வளர முடியல.
நாங்க
ஒரு ஒரு கிழமையில ரெண்டு தரம் முழுகணும், ரெண்டு தரம் எண்ணெய்
தலைமுடி
நாங்க மூன்று தரம் முழுகுவோம்.
வைக்கணும்.
அதை விட தலையில சொடி இருக்கக்கூடாது.
முழுகுறது பிரச்சனை இல்லை.
சொட்டு இருக்க கூட
சொடு வேர்வை அதெல்லாம் இருந்தா முடி வளர்றது கஷ்டம்.
அதை விட அந்த ஊத்த சீப்புகள், இந்த ஊத்த
உம்
ஏ
தலானி
துவாயல், தலானி அந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு தலைமுடிக்கு.
ஆஹ் இந்த ஊத்த இருக்கிற சீப்பு
ஆனா அதுக்கண்டில நிறைய பேர் சொல்றவே பரம்பரை முடியக்கா என்ன என்னன்னா உங்களுக்கு பரம்பரை முடியக்கான்னு
கூட பேருக்கு
பொய்.
கேக்குறது. பரம்பரை முடியா இருந்தாலுமே கொட்டுன்ற முடி கொட்டுன்ற அதான் மெயின்டைன் பண்ற விதத்துலாம் இருக்கு.
உம்
சரி தலைமுடி கதை இருக்கட்டும், சாப்பாடு கதைக்கு வருவோம். என்ன சாப்பாடு என்ன லெவல்? இங்க பெரியக்காக்கு என்ன இறங்கவே இல்ல.
போகுது கொஞ்சம் போதும், மெது மெதுவா தான் போகும்.
என்ன பெரிய கவலை நடக்கிறேன்னா மீன் சமைச்சா பெரியக்கா சாப்பிடும், இறால் கனவா அவ்வளவு சாப்பிடாது, இறைச்சி என்ன தொட்டும் பார்க்காது. நான் இங்க பெரியக்கா வீட்டை வரேன்னா என்ன செய்யறது, இறால் மீன் எதாவது அப்படி வாங்கி சமைக்கிறது. பெரியக்கா வந்தோடனே என்ன கறி இறாலண்டா பெரியக்கா நம்ம முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கும். இறைச்சி ஏண்டா என்னடி சொல்ற இறைச்சியா?
மதுக்கா உங்களோட கோப்பையை காட்டா, நீங்க வேற உங்களோட கோப்பையை நடுவுல காட்டுங்க.
அவாவுக்கு விளையாடுறதுக்கு ஆசை.
அதுதான் அன்றைக்கும் அன்றைக்கும் தான் என் வாழ்க்கையில சோறு கோப்பையில போட்டு சோறு கொட்டாம சாப்பிட்டுருக்கேன்.
இந்த சாப்பாடுகள் போயிடும். இன்னொரு நாளைக்கு தயிர் சாதம் செய்வோம். சரி, தயிர் சாதம் இல்ல இல்ல தக்காளி சாதம்.
அன்னைக்கு நீ செய்த தயிர் சாதம் செம்மையா இருந்துச்சு. என்ன
தக்காளி சாதம் இப்போ செய்யலாம். பட் ஒரு கிலோ தக்காளி பழம் ஆயிரத்தி இருநூறுவா.
அதுதான்
அப்ப என்ன செய்வோம்?
அப்படின்னா எங்கேயாவது க- கந்து வெட்டி கடன் வாங்கி தக்காளி வாங்குவோம்.
இல்ல
இல்ல இல்ல
எப்படி உங்களுக்கு என்ன ஒரு ரெண்டு கிலோ தக்காளி பழம் வேணும்.
இவ்வளவு பேருக்கும் கீதி கீதி இவ்வளவு பேருக்கும் தக்காளி பழம் ஒரு ரெண்டு கிலோ இல்ல ஒன்றரை கிலோ தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழம் வாங்கணும்.
ஐயோ
எங்க போறேன்னு சொல்ல.
தக்காளி பழமே இல்ல, கதையை விடுங்க.
அதான் ம்
அவ தயிர் சாதம் செய்வோம்.
அப்ப என்ன செய்யணும்? தக்காளி பழம் மட்டும் கொட்டு கொட்டை வாங்கி மரம் கண்டு வச்சு தக்காளி பழம் காய்ச்சி
விதை
இத
விதை விதை தக்காளி பழம்
நேற்று இந்த பொடி அடிச்சாங்களா, பொடி அடிக்க கீர்த்தி இந்த வறண்டு வந்துட்டு வறண்டு வந்துட்டு நான் இந்த வறண்டு அதுக்கு என்ன என்னன்னு நான் தமிழ் மீனிங்க யோசிக்கிறேன், எனக்கும் வாயில வருது இல்ல.
அம்மா தண்ணி எடுத்துட்டு வாங்க.
பிறகு நான் சொன்னேன் கீர்த்தி வறண்டு வந்துட்டு இல்ல வறுபட்டு வந்துட்டு, கீர்த்தி வறுபட்டுட்டு சொல்றதுக்கு வறண்டு வந்துட்டு வறண்டு வந்துட்டு வீடியோ ஃபுல்லா வறண்டு வந்துட்டுட்டான்னு சொன்ன. அதான் சொன்னாங்க கீர்த்தி வறண்டு வரையில வறுபட்டுட்டு
அது தமிழ கதைக்கிறது இல்லையே, எங்கட ஸ்ரீலங்கா தமிழ்
சாப்பாடு முடிஞ்சுதா?
இங்க வாங்கோ,
தான், இலங்கை தமிழ் தான் அழகான தமிழ். ஆனா நாங்க அந்த அழகான தமிழையும் வரட்டி வரட்டி எடுத்துருவோம்னா.
இங்க வாங்கோ, இங்க ஓடி வாங்க பட்டு. ஏன் ஒருக்கா சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு போய் தங்கச்சி விளையாடுங்க.
அக்கா வச்சுக்கிறேன்.
ஓடி வாங்க,
அவ அக்கா அக்கான்னு விடுற பாடு இல்ல.
ஓடி வாங்க பட்டு. ம்
ஓடிட்டு
நல்லா மழை வரப்போது போல.
ம்
இது வெக்கையா இருக்கு,
அது அக்காவுக்கு ஒரு அக்கறை இல்ல. புள்ள எழுப்பி தங்கச்சி சாப்பாடு கேட்டு களைச்சு போன எலும்பு புள்ள.
பெரிய நல்லா முடி வளருது இதுதான் காரணம்.
ஓ ஓ
அந்த பெரியக்காவிட்ட பெரியக்காக மூணு நாளைக்கு ஒரு கத்த தலை கட்டுறவள். ஏன்னா தலை இறுக்கி பின்னி நல்லா சோறுக்கு மேல மடிச்சு கட்டினா தலைமுடி என்ன செய்யும்? வெடிச்சு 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 வேகமா வளரும்.
வெடிக்கும்.
நாம தலைக்கு எண்ணெயை வச்சுட்டு தூக்கி கொண்டையா போட்டுட்டு ஐயா கண்ணு சில பேருக்கு பார்த்தா அதுக்கால எண்ணெய் ஊத்துண்டு. நாங்களும் அப்படிதான் கிழமையில ரெண்டு நாளைக்கு முழுகுவோம்.
நாளைக்கு நான் என்ன வச்சுட்டு காட்டுறேன்.
எனக்கு இந்த முடியல அக்கறையே இல்லை. நான் வெட்டு, நான் கீழால வெட்டு வெட்டுன்னு வெட்டுவேன், மேலால வெட்டுறேன் இல்லை, கீழால வெட்டுவேன். அது எனக்கண்டு போன மட்டும் வளரும். நான் ஒரு டைம்ல மூணு தரம் முழுகுவேன். அதை விட ரெண்டு தரம் நல்லா எண்ணெய் வைப்பேன்.
நான் போய் சொல்ல மாட்டேன். நான் ஒரு கிழமை ரெண்டு தினம் முழுகுவேன்.
நான் ஒரு தடவை மூணு மூணு தடவை நான் முழுகுவேன்.
செவ்வாய்க்கிழமை ஆ நான் செவ்வாய்க்கிழமையும்
எனக்கு நான் உண்மையாவே
எனக்கு வை வெக்க கூட்டிட்டு தானே எனக்கு ஓட்டோமேட்டிக்காக கிணத்துக்கு போனேன்னா மறந்துடுவேன்.
சனிக்கிழமையும்.
முழுக போனேன்னா குளிக்க போனேன்னா தலையில தண்ணி வெளியே ஊத்திடுவேன்.
நான் உண்மையாவே வெள்ளியும் செவ்வாயும் மறக்காம முழுகுவேன். இப்ப மூன்றாம் முழுகுறது என்னண்டா எனக்கு சொட்டு வச்சுட்டு சொட்டு வச்சது என்னன்னா எங்கட வீட்டை கொஞ்சம் நாளைக்கு முன்னே ஒரு ஆக்கள் வந்து இருந்தவ சீப்பு யூஸ் பண்ணினது. அதுக்கு பிறகு எனக்கு சொட்டு வச்சுட்டு நான் ஆரம் யூஸ் பண்ற சீப்பு யூஸ் பண்ண மாட்டேன், ஆரம் யூஸ் பண்ற துவாயும் யூஸ் பண்ண மாட்டேன். எங்களை விட்டா எல்லாருக்குமே தனித்தனியா ஒன்று ஒன்று இருக்கு. நான் அப்பப்ப மணி வந்துதான் இந்த சீப்பு கலவு எடுக்கிறவள்.
இதெல்லாம் இதெல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் இதெல்லாம்
ஆ இதுதான்
இதெல்லாம் பப்ளிக்லாம்
சொல்லக்கூடாது.
சொல்லணும்.
சொல்லணும், அப்பதானே திருந்துவேன்.
பிரியக்கா நீயும் பிரியக்கா
அன்னைக்கு
கீது இல்ல என்ன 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 சொல்லி போட்டு சொல்லு.
மணியை பத்தி சொல்றது தப்பா நினைக்காதீங்க. இப்ப எந்த அலுமாரிக்கு இருக்கிற உடுப்பு நான் அந்த பெருமைக்குன்னு சொல்லல, நிறைய உடுப்பு வச்சிருக்கிறேன்.
ம்
உடுப்பு செருப்பு எல்லாமே மணி வாங்கி போடுவாள். எந்த ஒரு உடுப்பு சட்டை இருக்கு, நீ
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ. சரி சரி, இல்ல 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 சொல்லு சொல்லு.
நேற்று பாட்டாங்க நடந்ததா?
இல்ல இல்ல
ஒரு நீல கலர் சட்டை இருக்கு, மணி பர்த்டேக்கு கிஃப்ட் வாங்கி தந்தது சரியா? அந்த சட்டை ஒரே ஒரு நாள் அண்டை போட்டு நான் அது அவள் வாங்கி தந்தவள் பர்த்டே அண்டை போட்டேன் நான்.
அவள் போட்டு பட்டி அடிச்சிட்டாளா?
அதுக்கப்புறம் சட்டையே பார்க்கல. அந்த கலர் நான் போடுற உடுப்பு எல்லாமே இந்தியா இருக்கு. ஆனா என்ன செய்வாள் தெரியுமா?
நேற்று பாட்டா எடுத்து கொண்டு வந்து கிழிச்சாள்.
அவள்ட உம் பாட்டை எடுத்ததுக்கு செருப்பால் அடிப்பாளாம் எனக்குன்னு சொன்னாள்.
பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்ல. என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா உம் எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா
ஆரம்பிக்கலாமா?
ஏங்க நான் மீன் பொரியல் எடுக்கல பாத்தீங்களா?
முள்ளு
அந்த சின்ன பிள்ளை நோப்புக்குள்ள மீன் பொரியல் இருக்கு, கிருஷ்ணா நோப்புக்குள்ள மீன் பொரியல் இல்ல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா எங்கட வீட்டை மதுவக்கா எல்லாருக்குமே தனித்தனி அல்மாரி தனித்தனியான உடுப்பு இருக்கு. என்ன டைம் தனி அல்மாரி ஃபுல்லா உடுப்பு இருக்கு. தனி அல்மாரி ஒரு செருப்பு ரேக் ஃபுல்லா செருப்பு இருக்கு. மதுவ கடையும் இருக்கு, கித்திய கடையும் இருக்கு. எனக்கு என்ன எங்கேயும் வலிக்கிடும் போது எந்த உடுப்பு போட்டு வலிக்கிட்டா எனக்கு ஒரு வடிவு தெரியாது. அதே கீத்தின் உடுப்பு போட்டு வலிக்கிட்டா எனக்கு ஒரு வடிவு தெரியும்.
ஏ
இதுக்கு ஒரு நல்ல வழி ஒன்று சொல்லுவேன்னு ஓடி போயிரு வீட்டுக்குள்ள.
வழி விட்டுன்னு சொல்ல அப்ப அதனால நான் என்ன செய்வேன், நான் கூட விரும்பி கீத்தின் உடுப்பு. அப்ப நேற்று பாத்தீங்கன்னா இந்த செருப்பு தான், இந்த என் கால் பாத்தீங்கன்னா அரியணமா இருக்கும்.
தரிசன் தண்ணிதாயா.
இந்த செருப்பு தான் நான் இது வந்து நிகம்புல வாங்கினான். பார்த்தா இவ போட்டு கொண்டு போய் வச்சிருக்கா. பட் இந்த ஆஷ் கலர் டிஷர்ட்டோட இருக்கிற அக்கா இருக்கிறாளோ, இந்த அக்காவையும் நாங்கள் வாங்கோ போவோம். வாக்கும் எங்களோட எத்தனையோ வயசு கூட, ஆனா வாவும் எங்களோட ஃப்ரெண்ட் மாதிரி தான் பழகுறது.
எங்களை எங்களை விட எத்தனை வயசு?
எத்தனையோ வயசு
என்னை விட பெரிய காக்கு
என்னோட பெரியக்காக பத்து வயசு கூட,
எவ்வளோ? என்ன விட உனக்கு
என்னோட பெரியக்காக பத்து வயசு கூட. என்ன
உனக்கு எட்டு வயசு கூட.
இதம்மா என்னோட பத்து வயசு கூட என்ன புள்ளை.
என்ன பெரிய காக்கு முப்பத்தி ரெண்டு வயசு இப்ப.
வயசு.
ஓ எனக்கு இருபத்தஞ்சு வயசு.
மூணாயிரம் பப்ளிக்ல
அப்ப ஒரு வெகுளி வெகுளினாலும் பரவாயில்ல, வெங்காயம்னு சொல்லலாம்.
சமைச்சு சாப்பிடு, விலையா இருக்கீங்க. மூன்று மணிக்கு போகணும். எங்க
ஓகே நானும் சாப்பிட்டு வரேன்.
ஐயோ பால் விட.
பாத்தி இப்ப பாத்தீங்கன்னா எங்கிட்ட பெரிய காண முடிய காட்ட போறோம் சரியோ?
ஆ விட அவுக்குறேன்.
அவுத்து விடு. அவளை தந்துட்டு போங்க பெரிய முன்னுக்கு.
இருக்கா இந்த முடிந்த ரகசியம் என்ன?
சிக்கு தட்டாத தலை, எண்ணெய் வைக்காத தலை, தலைமுடியை மெயின்டைன் பண்ணாதுங்க.
ம்
இதெல்லாம் எங்கட இப்ப மணி காய்ச்சுற எண்ணெயில எங்கட அம்மா முதல் காய்ச்சின எண்ணெய் இதெல்லாம்.
இது எங்கட அம்மா முதல் காய்ச்சி எல்லாருமே அதான் வச்சப்ப மணி பிஸ்னஸ் அப்படி விட மணிகிட்ட காசுக்கு வாங்குறது.
அப்ப தெரியல, இப்ப தெரியுது.
ம்
அப்ப எங்க அம்மா காசுக்கு எண்ணெய் தாரையில காய்ச்சுற எண்ணெயை சட்டிகளுக்குள்ள டிஷ்களுக்கு ஊத்தி கொண்டே ஓடிடுவேன்.
அப்ப சும்மா வேறது
இப்ப மணி காய்ச்சுற எண்ணெய ஒரு காப்பத்துல என்ன தருவாள், அதுவும் குறைக்கிறாளே இல்ல அக்காண்டு கூட.
காணாது. இப்போ எங்களோட பிரின்ஸ் சர்ச்சுக்கும் அதான் வைக்கிறேன். என்ன மோஜி அம்மான்னு தங்க உங்களோட தள்ள முடிக்குதான் பிரியாக்கா காசு அம்மா சத்தியமாவே குண்டம்மா. சாப்பாடு எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்து வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம்.
கிருஷ்ணா வாங்க.
என்ன பிரியக்கா? இப்போ நாங்கள் வீடியோவை பிடிச்சி முடிச்சு கொள்ள போகிறோம். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய். நான் உங்களோட கீர்த்தி. நீ யாரு?
நீ சொல்லு, நான் ரெண்டு.